Hi hello friends, welcome to our channel LAKSHARUDRAN NEST. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து அன்பார்ந்த உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கந்த சஷ்டி விரதம் என்பது முருகனின் அருளை பெற்று அதன் மூலம் நம்முடைய துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று கடைபிடிக்கப்படும் ஒரு முக்கிய விரதமாகும். ஒரே ஒரு நாள் மட்டும் கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு 7 நாட்கள் விரதம் இருப்பதற்கான பலனை அடைய முடியும். ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் முருகனின் அருளை பெற என்ன மந்திரம் சொல்லி எந்த நேரத்தில் என்ன நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம் என்பதை பற்றி இப்பதிவில் காணலாம். கந்த சஷ்டி விரதம் என்பது ஐப்பசி மாதம் வளர்பிறையில் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை திதியில் தொடங்கி சப்தமி வரையிலான 7 நாட்கள் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். ஆனால் அனைவராலும் 7 நாட்கள் விரதம் இருக்க முடியாது. ஆனால் 6ஆம் நாள் சஷ்டி திதியான சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளன்று மட்டும் விரதம் இருந்து வழிபடலாம். குழந்தை பேறு மட்டுமின்றி குடும்ப பிரச்சனைகள் நீங்கவும், வேலை வாய்ப்புகள் பெறவும், கடன் பிணி போன்ற தொல்லைகள் அகலவும் கந்த சஷ்டி விரதம் பெருமளவு துணை புரிகிறது. துதிக்கும் மக்களின் துன்பங்களை போக்கி வாழ்வில் இன்பம் தரும் விரதங்களில் எல்லாம் மிகவும் சிறந்ததாக போற்றப்படுகிறது தமிழ் கடவுளான முருகனின் கந்த சஷ்டி விரதம். கையில் இருக்கும் ஞானவேல் கொண்டு நம் பாவங்களை எல்லாம் அழித்து நல்வாழ்வு அருளும் அந்த வேலவனுக்கு உகந்த கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் 22ஆம் நாள் தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி முடிவடைகிறது. அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹார திருவிழா நடைபெறும். இது கந்த சஷ்டி 6வது நாளாக கருதப்படுகிறது. ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்க நினைப்பவர்கள் இந்த 6வது நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு காப்பு கட்டுவதாக இருந்தால் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று காப்பு கட்டி கொள்ளலாம். காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் காப்பு கட்டி கொண்டு அதிகாலையிலேயே விரதத்தை துவக்கிவிட வேண்டும். காப்பு கட்டாமல் ஒரு நாள் விரதம் இருப்பவர்களும் காலையில் விரதத்தை துவக்கிவிட வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். முருகப்பெருமானுக்கு முன்பாக கிழக்கு பார்த்தவாறு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். தங்களிடம் என்ன பொருள் இருக்கிறதோ அந்த பொருளை நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு முன்பாக வைத்துவிட்டு முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் தண்ணீரை மட்டும் அருந்திக் கொண்டும் விரதம் இருக்கலாம். பால், பழம் போன்ற திரவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ளும் விரதம் இருக்கலாம். முழுமையான பலனை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அன்றைய நாள் முழுவதும் மௌன விரதம் இருக்க வேண்டும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வீட்டிற்கு வர வேண்டும். குழந்தைக்காக அல்லது வேறு காரணத்திற்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டு மருந்து சாப்பிட வேண்டும் என்பவர்கள் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம்.
ஷட்கோண கோலம் அமைத்து அதில் 6 நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஷட்கோண கோலம் என்பது நாம் நினைத்ததை நினைத்த வண்ணம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்ததாகும். இன்று காலை மாலை 2 வேளையும் ஷட்கோண கோலத்தின் மீது விளக்கேற்றி வழிபட வேண்டும். நெய்வேத்தியம் என்ன? இன்று முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் ஆகியவை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். முடிந்தவர்கள் 6 வகையான சாதங்களை படைத்து வழிபடலாம். ஆனால் அவற்றில் சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் நிச்சயம் இடம்பெற வேண்டும். அதோடு ஒரு பெரிய டம்ளரில் காய்ச்சிய பாலுடன் நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அன்றைய நாளில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை தங்கள் கைகளாலேயே செய்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சரவணபவ ஓம் என்னும் மந்திரத்தை 308 முறை கூறி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டிவிடுத்து நெய்வேத்தியமாக வைத்த பொருளை பிரசாதமாக உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மாலை நேரத்தில் சூரசம்ஹாரம் என்பது நடைபெறும். சூரசம்ஹாரத்தை பார்த்து முடித்த பிறகு மறுபடியும் குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக 6 நெய் தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். நைவேத்தியம் வைத்து படைக்க வேண்டும். ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் சுவாமிக்கு நைவேத்தியமாக வைத்த பாலை குடித்து சர்க்கரை பொங்கல் சிறிதளவு எடுத்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். என்ன அர்ச்சனை, என்ன தானம் செய்ய வேண்டும்? இன்று முருகப்பெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷமானது. சூரசம்ஹாரத்திற்கு செல்லும் முன் முருகனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றி வழிபடலாம். வீட்டில் நெய்வேத்தியமாக செய்து வழிபட்ட சர்க்கரை பொங்கல், தயிர் சாதத்தை அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அங்கு இருப்பவர்களுக்கு தானம் வழங்கலாம். முழு சஷ்டி விரதம், அதாவது 7 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் நெய்வேத்திய பாலை குடித்துவிட்டு விரதத்தை தொடரலாம். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில்தேம் கடம்பின்மால் பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மா மயிலோன் வேல் பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன்கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே என்ற பாடலை படிக்க வேண்டும். இதன் அர்த்தம் என்னவென்றால், உன்னுடைய வேல்பட்டு சூரனும் அவனது ஆணவமும் அழிந்து சேவலாகவும் மயிலாகவும் மாறிவிட்டது. அதுபோல உன்னுடைய கால்பட்டு என்னுடைய மோசமான தலையெழுத்து அழிந்து போக செய் முருகா. என்னுடைய துன்பத்திற்கு காரணமான தலையெழுத்து எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உன்னுடைய திருவடியை என்னுடைய தலைமேல் வைத்து அதை அழித்து என்னுடைய வாழ்க்கை சிறப்படைய வளமானதாக மாற அருள் செய் முருகா என மனதார வேண்டி வழிபட்டால் ஒரே ஒரு விரதம் இருந்தாலும் முருகனின் அருளை பரிபூரணமாக பெற முடியும்.
இந்த முறையில் ஒரு நாள் மட்டும் விரதமிருந்து முருகப்பெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். 6 நாட்கள் விரதம் இருந்ததற்குரிய பலனும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சஷ்டியில் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்னும் சொல் வழக்கில் திரிந்து போன பழமொழியின் உண்மையான பொருள் சஷ்டியில் விரதமிருந்தால் கர்ப்பையில் குழந்தை உண்டாகும் என்பதே. இவ்விரதத்தின் பலனாக குழந்தை பேறு பெற்றவர்கள் எண்ணற்றவர்கள். முழு மனதோடும் நம்பிக்கையோடும் விரதத்தை மேற்கொள்ளும் பக்தர்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும் என்பது அநேக மக்கள் தங்கள் அனுபவங்களால் உணர்ந்த உண்மை. குழந்தை பேறு மட்டுமின்றி குடும்ப பிரச்சனை நீங்கவும், வேலை வாய்ப்புகள் பெறவும், கடன் பிணி போன்ற தொல்லைகள் அகலவும் கந்த சஷ்டி விரதம் பெருமளவு துணை புரிகிறது. அசுரனான சூரனை வதம் செய்த திருவிளையாடலே கந்த சஷ்டி விழா. சூரபத்மன் நான் என்னும் அகங்காரத்தாலும் அவனது தம்பிகளான தரகாசுரன், சிங்கமுகன் ஆகியோர் மாயை மற்றும் கன்மத்தினாலும் விழுந்தனர். இவர்களை கந்தனது ஞானவேல் வென்று உலகில் நீதியை நிலைநாட்டி மக்களை வீடு பெறடைய செய்த நிகழ்வே கந்த சஷ்டி விரதம். இதனை அனுசரிக்கும் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை நல்குவதே இந்த விரதத்தின் மகிமை என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.